மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இரண்டாவது திருமணம் பண்றாங்க, அதுக்கும் ஜாதக பொருத்தம் எல்லாம் பார்த்து பண்ணணுமா?
இரண்டாவது திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் அவசியமே கிடையாது. ரெண்டாவது அக்னி வளத்தும் சப்தபத்தியும் கிடையாது இரண்டாவது திருமணத்திற்கு. ஸோ அவங்கவுங்களுக்கு மனப்பொருத்தம் தான். அண்ட் இரண்டாவது திருமணங்கள் பொதுவாகவே ஒரு தெய்வ சன்னிதானத்தில் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து அக்னி வளர்த்து சப்தபத்தி பண்ணுறக்கூடிய வழக்கம் இரண்டாவது திருமணத்திற்கு சாஸ்திரப்படி கிடையாது. இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 6:03 மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 10:07 மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு பின்பு உத்திரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 10:07 மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று 12ஆம் இடத்தில் சந்திரன் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரம் இன்றைய நாளில் இவர்களுக்கு சுப செலவாகவே அமையக்கூடும். உற்றார் உறவினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் அபிவிருத்தியும் மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மன மாற்றமும் ஏற்படும். இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நாளாக அமைகிறது. பல நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் கூட்டு தொழிலில் இருந்து வந்த உங்களினுடைய முயற்சிகள் மற்றும் சிக்கல்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் சனி பகவானுடன் இருப்பதனால் அலுவலக ரீதியாக அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில குறைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. mithuna rasi நேயர்களுக்கு இன்று தங்களினுடைய கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளால் நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலக வேலையாக உயர் பதவிகளும் மற்றும் சம்பள உயர்வும். மற்றபடி இன்றைய நாளில் இவர்களுக்கு எந்த விதமான மனக்குறைகளும் இருக்காது. mithuna rasi நேயர்களுக்கு இன்று பெண்களால் நன்மைகள் ஏற்படும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று சனிக்கிழமை நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக எடுத்துக்கொண்ட முயற்சிகள், வேலை தேடுவது மற்றும் வேலையில் சின்ன சின்ன மாற்றங்களையும் இன்றைய நாளில் நீங்கள் காணலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் இன்று 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் 7ஆம் இடத்தில் ராகு மற்றும் 8ஆம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனப்போராட்டங்களை கொடுப்பார். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ளலாம். சனிக்கிழமையான இன்று சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரையும் வணங்க நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமை அதிகமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு குடும்ப பாரங்கள் அதிகரிக்கலாம். பிள்ளைகளினுடைய படிப்பு மற்றும் பிள்ளைகளினுடைய வேலை இது அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக வேலையாக வெளியூர் செல்லுவதோ அல்லது வெளியூர்லேருந்து வரக்கூடிய செய்திகளோ உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கன்னிராசி நேயர்கள் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வணங்கலாம். thulam rasi அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் தீரும். விட்டு பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் இன்று மீண்டும் வந்து சேருவது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக பண வரவோ அல்லது வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளையோ வசூல் செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு விசாரணை இது போன்ற விவகாரங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் இருந்து வந்த பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இன்று சின்ன சின்ன விஷயங்களிலும் ஒரு சில போராட்டங்கள் வந்து போகும். வேலை விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
makara rasi நேயர்கள். makara rasi நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய உங்கள் குலதெய்வத்தை வணங்கலாம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த விதமான ஒரு மன சஞ்சலமோ அல்லது குழப்பமோ இருக்காது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அனுகூலமாகவே அமைவார். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகிய விவகாரங்களில் இன்று சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப பாரங்கள் மற்றும் குடும்ப சுமைகள் குறையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைவார். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.